Jai Sri Ramakrishna. சுவாமி விவேகானந்தர், சுவாமி யோகானந்தர் இருவரின் உரையாடல்கள்.
சுவாமிஜி 1897ஆம் ஆண்டு மேலை நாடுகளில் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். அவரை வரவேற்க செய்யப்பட்டிருந்த விழா ஏற்பாடுகளில் யோகானந்தர் தாமும் பங்கேற்று உழைத்தார். சுவாமிஜியின் வருகை கல்கத்தாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சுவாமிஜி 1897 மே 1ஆம் தேதி கல்கத்தாவில் உள்ள பலராம் போஸ் வீட்டில் ராமகிருஷ்ண மிஷனை துவக்கி வைத்தார். சுவாமி பிரம்மானந்தரை தலைவராகவும் சுவாமி யோகானந்தரை உப தலைவராகவும் தேர்ந்தெடுத்தார். கூட்டம் முடிவடைந்ததும் அவர் யோகானந்தரிடம், ஸ்ரீ ராமகிருஷ்ண இயக்கத்தின் பணிகள் இவ்விதமாக ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன. குருதேவரின் விருப்பப்படி இதன் வெற்றி எந்த அளவிற்கு அமைகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்றார். யோகானந்தர், நீங்கள் மேலை நாட்டு முறையில் இதையெல்லாம் செய்கிறீர்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உபதேசம் இப்படியா இருந்தது? சுவாமிஜி, இவையெல்லாம் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் கருத்துப்படி நடப்பவை அல்ல என்று நீ எப்படி சொல்ல முடியும்? அளவற்ற கருத்துகளின் இருப்பிடமான அவரை உனது குறுகிய கண்ணோட்டத்திற்குள் அடக்க எண்ணுகிறாயா? நான் அதையெல்லாம் நொறுக்கித் தள்ளி அவரது எல்லையற்ற கருத்துக்களை இந்த உலகம் முழுவதும் பரப்புவேன். தம்மை வழிபடும்படி அவர் என்னிடம் கூறியதே இல்லை. அவர் நமக்கு விட்டு சென்ற சாதனை, பக்தி, மன ஒருமைப்பாடு, தியானம் இது போன்ற உயர்ந்த விஷயங்களையும் உண்மைகளையும் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றை எல்லோருக்கும் உபதேசிக்க வேண்டும். எல்லா மத பிரிவுகளும் பாதைகள்தாம். ஏற்கனவே பிரிவுகளால் நிறைந்திருக்கும் இந்த உலகத்தில் மற்றொரு மத பிரிவை உண்டாக்க நான் பிறக்கவில்லை. குருதேவரின் திருவடிகளில் தஞ்சம் கிடைத்த நாம் பேறு பெற்றவர்கள். அவரது உபதேசங்களை மூன்று உலகங்களிலும் வாழ்பவர்களிடம் பரப்புவதற்காகவே நாம் பிறந்திருக்கிறோம். சுவாமி யோகானந்தர் மறுத்து ஒரு வார்த்தையும் பேசவில்லை. சுவாமிஜி தொடர்ந்தார். நான் அவரது பேரருளை நிதர்சனமாக என் வாழ்வில் பலமுறை பெற்றுள்ளேன். எனக்கு பின்னால் இருந்து கொண்டு அவரே என் மூலமாக இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்.
யோகானந்தர்: ஆம், நீங்கள் நினைப்பது போலவே நடக்கட்டும். இதுவரை நாங்கள் உங்களுக்கு பணிந்து நடக்கவில்லையா? ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உங்கள் மூலம் இவற்றையெல்லாம் செய்கிறார் என்பதை நான் தெளிவாக காண்கிறேன். எனினும் நான் மனம் விட்டு சொல்வதனால் அடிக்கடி சந்தேகம் வந்துவிடுகிறது. ஏன் தெரியுமா? நாங்கள் பார்த்த வரையில் இந்த வேலைகள் அவர் செய்து வந்த செயல்களிலிருந்து மாறுபட்டனவாக உள்ளன. அதனால்தான் அவரது பாதையிலிருந்து மாறாமல் இருக்கிறோமா என்று எனக்கு நானே கேட்டுக்கொள்கிறேன். அதனால்தான் இப்படி எதிர்நிலையில் அவரது பாதையிலிருந்து மாறாமல் இருக்கிறோமா என்று எனக்கு நானே கேட்டுக்கொள்கிறேன். அதனால்தான் இப்படி எதிர்நிலையில் நின்று உங்களை எச்சரிக்கிறேன். சுவாமிஜி: இதோ பார், என்னவென்றால் சாதாரண பக்தர்கள் எவ்வளவு புரிந்து கொண்டார்களோ அந்த கருத்துக்களுள் அடங்குபவர் அல்ல ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அவர் எண்ணற்ற கருத்துக்களின் இருப்பிடம் ஆவார். பிரம்ம ஞானத்தின் எல்லையை கூட ஒருவேளை அளவிட்டு விடலாம். ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் கருத்துக்களுடைய எல்லையை மட்டும் அளவிடுதல் முடியாத காரியம். அவரது அருட்பார்வையின் ஒரு வீச்சால் லட்சக்கணக்கான விவேகானந்தர்கள் இப்போது கூட தோன்ற முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் தமது காரியங்களை செய்து முடித்துக் கொள்ள என்னை தேர்ந்தெடுத்து இருக்கிறார். அவருடைய திரு உள்ளத்திற்கு தலை வணங்குவதை விட நான் வேறென்ன செய்ய முடியும்? இதை கேட்டதும் யோகானந்தர் மனமுருகி சுவாமிஜியின் உயர்வை எண்ணி புகழ்ந்தார். புத்தகம் கடவுளுடன் வாழ்ந்தவர்கள், சுவாமி யோகானந்தர் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ளது. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.